நாளைக்கு பெட்ரோல் விலை ரெண்டு ரூபாய் ஏறும் அப்படின்னு போத்தின்னு படுத்துருவேன். காலைல எழுந்து பேப்பரை பார்ப்பேன், ஒரு ரூபாய் பாஞ்சு பைசா ஏறி இருக்கும். அப்பா எண்பத்தஞ்சு பைசா லாபம் அப்படி. அது நமக்கு தெரிஞ்ச இன்மை அவ்வளோதான். சார் கேஸ் விலை ஏறினே போகுது சார். ஜிஎம் கிட்ட போய் கேட்குறேன், சார் கேஸ் விலை ஏறினே போகுது சம்பளம் அப்படின்னா. நல்ல காலம் ஞாபகப்படுத்தினப்பா, கேன்டீனில் உப்புமா விலை இன்னிலேருந்து ஜாஸ்தி பண்ணலான்னு இருக்கிறோன்னாரு. எவ்வளோ சார்? நான் அறுபது ரூபா. அறுபது ரூபாய்க்கு அந்த உப்புமா சாப்பிட்றது நான் ரெட்டு சாவலாம் கேன்டீனில். அறுபது ரூபான்னாரு. சார் ஒரு சினிமா முன்னெல்லாம் சினிமாவுக்கு போக முடியலங்க, நூற்றி இருபது ரூபாய் டிக்கெட்டு. அதுவும் மாலில் இருக்கிற சினிமா குடிக்கிற தண்ணி கூட அங்கே தான் வாங்கணும். பார்க்கிங்க்குன்னே தனி டிக்கெட்டு வாங்கலாம், ரொம்ப கஷ்டம். ஆக எல்லாவற்றுக்குமே பணம் என்பதுதான் அடிப்படையாக இருக்கு. சரி, பணம் இருந்தால் என்ன ஆகும்னா, செல்வம் இருக்கிறவனுடைய நிலைமையே வேற. மதிக்கத்தக்க தக்காத மதிக்க யாரெல்லாம் மதிக்க வேணாமோ அவங்களெல்லாம் மதிக்க ஆரம்பிச்சிடுவோம் அவங்ககிட்ட பணம் இருந்ததுன்னா. சார் செல்வம் இருக்கிறவன், ஓஷோ சொல்றாரு, உங்ககிட்ட பணம் மட்டும் இருந்துச்சுன்னா உன்னோட பிரச்சனை எதுன்னு நீயே செலக்ட் பண்ணிக்கலான்றாரு. பிரச்சனை வர்றதில்ல, எந்த பிரச்சனைன்றதை நீயே செலக்ட் பண்ணிக்கலான்னு. அந்த அளவுக்கு அற்புதமாக ஒரு வாழ்க்கையை வாழலாம் பணம் இருந்தால். சமூக அங்கீகாரம் பணம் இருந்தால் தான் கிடைக்கும். இதெல்லாம் பிராக்டிக்கலா உண்மை. உறவுன்னு சொல்றது சார் உண்மையே சார். ஒரு பணக்கார ஃப்ரெண்டு இருக்கான்னா இன்விடேஷன், நம்ம வீட்டு கல்யாண இன்விடேஷன்ல நம்ம பேரை போடுறான், அன்புடன் அப்படின்னு போட்டு பணக்கார ஃப்ரெண்டு பேர் போடுறான். ஏன்னா அவங்ககிட்ட பணம் இருக்கு. பணம் இல்லை, சொந்த தாய் மாமன் அவன் பேரை போட மாட்டான் கல்யாண இன்விடேஷன்ல. துட்டு இல்லை அவன் பேர் என்னன்னு அவனுங்க விட மாட்டானுங்க. கல்யாணத்துல வந்து கேட்பானுங்க. சில பேர் கல்யாணத்துக்கு சண்டை போடுறதுக்குன்னு போவான். சண்டை நடுவில் கேட்பான், என் பேரை ஏன் இன்விடேஷன்ல போடல அப்படின்வான். நீ வரக்கூடாதுன்னு தான் போடல, நீ அதையே அங்க போய் கேட்கக்கூடாது. சண்டை போடுறதுக்குன்னே போவான். பணம் இருந்துச்சுன்னா எந்த பத்தியும் கவலை இல்லை. இந்த காலத்துல ரொம்ப கஷ்டம் சார். இளைஞர்களுக்கெல்லாம் தெரியணும், பணம் சம்பாதிக்கிறது முக்கியம், நல்ல வேலை வாங்குறது முக்கியம். இல்லைன்னா கல்யாணமே ஆகாது. நல்ல குணமான பையன் அப்படின்னு நீங்க அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கலாம், ஒருத்தரும் வரமாட்டான். நீங்க ஹிந்து பேப்பர் சண்டேல பாருங்க, மாப்பிள்ளை தேடுறவங்க எப்படி தேடுறாங்க பாருங்க, வெல் செட்டில்டு மாப்பிள்ளை. அதனால தான் ஏற்கனவே கல்யாணம் ஆகி செட்டில் ஆனவனு கூட அனுப்புறாங்க ஜாதகத்தை. நீ என்ன கேட்ட? வெல் செட்டில்னு கேட்ட, நான் ரொம்ப செட்டில்டு அப்படின்னு. வெல் செட்டில்டு அவ்வளோதான் சார். பையனை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போதே சொல்றான், ஒர்க்கிங் இன் எம்என்சி கம்பெனி அப்படின்றான். அவன் அங்கே லிஃப்ட் ஆப்ரேட்டராக இருக்கானா, கிளர்க்கா இருக்கிறானா, வாட்ச்மேனா இருக்கிறானா, என்ன சம்பளம் தெரியாது. ஆக பணம் இருக்கிறதுன்றது ஒரு ஒரு கௌரவம், ஒரு சமூக அங்கீகாரம். சார், நல்லது செய்யணும்னா கூட பணம் தேவைங்க. பணம் இல்லாம ஏதாவது பண்ண முடியுமா? இப்ப இந்த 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 புத்தக திருவிழாவை நடத்துறதுக்கு அரசு பணம் செலவு பண்ணுது. ஒரு மாவட்ட ஆட்சி ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து பணம் செலவு பண்றாங்க. ஆக பணம் இல்லாம நல்லது கூட பண்ண முடியாது. ஒரு கோயில் சீரமைக்கிறீங்களா, பணம் தேவை. பணம் இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. ஒன்னே ஒண்ணு, இன்றைக்கு மனிதனுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை பணம் தேவை என்பதை மன ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சில பேர் சும்மா சொல்லுவாங்க, காசு இன்னைக்கு வரோம் சார், நாளைக்கு போவோம் சார், மனுஷன் முக்கியம் இல்லைன்னு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, காசு தான் முக்கியம். நீங்களே பழைய காலம் மாதிரி பேசின்னு இருக்க முடியாது சார். குழந்தை பிறக்கிறதுக்கு வராண்டால உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்பா, அந்த ஆளு உள்ள இருந்து ஆயமா வருது, லேபர் வார்டுல இருந்து, உங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு அப்படின்ட்டு. என்ன குழந்தைன்னு கேட்குறான், இரநூறுபா கொடுந்து. அதாவது நமக்கு என்ன குழந்தை பிறந்துக்குதுன்னு நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம இரநூறுபா தரணும். ஸ்கூலு பாருங்க, சென்னையிலலாம் ஒரு தெருவில் ரெண்டு ஸ்கூல் இருக்குது, அவங்களுக்குள்ள காம்படிஷன். ஒரு ஸ்கூல் போர்டுல இங்க ஆயா வசதி உண்டுன்னு போட்டிருக்கான். அப்படின்னா நான் உங்க குழந்தைங்களுக்கு சேர்த்துட்டீங்கன்னா ஆயாவை வச்சு நாங்க பார்த்துப்போம், இங்க ஆயா வசதி உண்டுன்னு. இன்னொரு ஸ்கூல்ல என்ன பண்ணிட்டான், இதை பார்த்துட்டு இங்க ஆயாவுக்கும் வசதி உண்டுன்னு போட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம், ஆயாக்களையே நாங்க நல்லா பார்த்துக்கிறோம், உங்க குழந்தைங்களை பார்த்துக்க மாட்டோமான்னு. பயங்கர காம்படிஷன். குழந்தைங்கள்ட்ட போய் சேர்க்கும் போது தான் தெரியுது. எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் எல்லாம் முடிஞ்சு பணத்தை கட்டி எல்கேஜிக்கு எல்கேஜிக்கு கட்டி முடிச்ச உடனே சொல்றாங்க, யோகா எது மூணு வயசு ரெண்டரை வயசு குழந்தைக்கு யோகா, ஸ்விம்மிங், கராட்டே எல்லாம் நாங்கள் சொல்லி தருவோன்னு. நம்ம வயசு சும்மா இருக்காதுல்ல. அப்போ பாடம் அது நீ சொல்லிக் கொடு, அதுக்கு தான் நான் படித்த பெற்றோர்களாக நாங்கள் எடுக்கிறோம். பணம் தேவைங்க குழந்தைங்களை வளர்க்கறதுக்கு. குழந்தைங்க என்ன பேசுறது, பையன் வேணாம் டூருக்கு போனால் காசு கொடுடா, டேய் உன் மேலே அன்பா இருக்கண்டா அப்பானா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ காசை கொடுன்றான். காசு இல்லைன்னா சார் அன்பு எதுன்னு தெரியறதுக்கே இப்போ பேசிக் பணம் ஆயிடுச்சுங்க. வீட்டில் ஒய்ஃபு திடீர்னு வந்து சொல்றா, வர வர முன்ன மாதிரி நீங்க அன்பாவே இல்லைன்றா. பயந்துட்டேன். சில வாட்டி கண்டுபிடிச்சிடுவாங்க சார் மூஞ்சி பார்த்து, என்னம்மான்னு. இல்லை அந்த நெக்லஸ் எவ்வளோ நாள் கேட்டிருந்தேன்னா, அப்போ நெக் அன்புன்றது நெக்லஸ் ஆயிடுச்சு. அப்போ பணம் உண்மையா? உண்மை தேவை, கண்டிப்பா தேவை, பணம் தேவை. பணம் இல்லாம ஒன்றும் பண்ணவே முடியாது, இதான் உண்மை.
சார். மாமனார் வீட்டுக்கு போறதா இருந்தா கூட பணம் ஒருத்தர் வசதியா இருக்கணுங்க. எனக்கு சகல ஒரு ஆள் இருக்கு, என் ஒய்ஃபோட தம்பி, நான் தங்கச்சி. எனக்கு அப்புறம் மூணு வருஷம் கழிச்சு கல்யாணம் ஆச்சு. அந்த ஆள் துபாயில வேலை செய்யறாரு, என்ன கோ பிரதர் சகல. அவன் என்ன வேலை செய்யறான்னு தெரியல, பில்டிங் கான்ட்ராக்டர்னு சொல்லியிருக்கான். நம்ம வடிவேல் கணக்காக தான் இருப்பான், பார்த்தா அப்படிதான் தெரியுது. எங்க மாமனாருக்கு ஆம்பளை வாரிசு கிடையாது, ரெண்டு பொண்ணு பண்றதுதான். நான் உள்ளூர்ல இருக்கிறதுனால வார வாரம் போய் ஸ்வீட்டு காரம் வாங்கி கொடுத்துட்டு பார்த்துட்டு வருவேன். உள்ளூர்ல இருக்கிறதுனால மாமனார் மாமியார் வயசாயிடுச்சுன்னு நமக்கு வெறும் காப்பி குத்து அனுப்பிச்சு அனுப்பிச்சிடுவாங்க. இவன் என்னைக்கோ வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருவான் சார். நான் மரியாதைன்றீங்க, அவன் என்ன சம்பளம் சொன்னான்னு தெரியல. இவங்க போயும் பார்க்க போறது இல்லை. அன்னைக்கு போறேன், சகல வந்திருக்காரு. எங்க மாமியார் எங்கிட்ட வந்துங்க காசை கொடுத்து ஓடி போய் இட்லி மாவு பாக்கெட் வாங்கினாப்பான்ட்டு. என் ஒய்ஃபை பார்த்தேன், என்ன நானும் மாப்பிள்ளை தானேன்னு. அதுக்கு எங்க மாமியார் சொல்றாரு, அவர் வராதவர் வந்திருக்காரு, இவர் வார வாரம் வர்றவர், என்ன இருந்தாலும் நமக்கு மரியாதை அவ்வளவுதான். ஆக எல்லா இடத்துக்குமே பணம் வந்துடுச்சு சார். இது இன்னைக்கு மெட்ராஸ் ஒரு மாதிரி சிட்டி உள்ளெல்லாம் ரொம்ப கஷ்டமானது எது தெரியுமா? சர்வெண்ட் வர்றது. சம்பளம் அவங்க தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, நீங்க ஃபிக்ஸ் பண்ண முடியாது. இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் நடுவில் குறைஞ்சபட்சம் ஒன்பதாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லி விட்டாங்க போல இருக்கு. நம்ம படிக்கிறதுக்கு முன்னால் அவங்க ஃபர்ஸ்ட் வராங்க. பதிமூணு நாள் கண்டிப்பாக வேலை கொடுக்கணும், லீவு கொடுக்கணும். அன்னைக்கு எங்கள் வீட்டு சர்வெண்ட் சொல்லுது, சார் பதிமூணு நாள் லீவு கொடுக்கணும் மாமே, கவர்மெண்ட்ல சொன்னாங்க. சொல்லலையே, சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாங்க சார். அந்த பதிமூணு நாள் லீவில் புத்த பௌர்ணிமா வருமாந்து. எல்லாமே பணத்தினுடைய அடிப்படையாக வாழ்க்கையே பணம் ஆயிடுச்சு சார். ஒரு ஹோட்டலுக்கு போக முடியல, ஒரு மாலுக்கு போகணும், ஒரு சினிமாவுக்கு போகணும். தண்ணி நம்ம வந்து காசு கொடுத்து வாங்க ஆரம்பிச்சிட்டோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு